தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர் Dhanush என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. அவர் மீது அடிக்கடி சர்ச்சையான நியூஸ்கள் வருவது சாதாரண ஒரு விஷயங்க. அந்த நிலையில பாடகி சுசித்ராவும் அவர் மீது ஒரு சர்ச்சையை கிளப்பியுள்ளாருங்க. அது என்னன்னா, Dhanush என்னிடம் தரக்குறைவான விளையாட்டை விளையாடியுள்ளார் என்று சொல்லியிருக்காருங்க. அதாவது பாடகி சுசித்ராவின் தொடர் ட்வீட்களால் கடந்த 2 தினங்களாக சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. பின்னணி பாடகியான சுசித்ரா ஆயுத எழுத்து உள்ளிட்ட பல படங்களில் சிறிய வேடத்திலும் நடித்துள்ளார் என்பதும் நடிகர் கார்த்திகை திருமணம் செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி இவர் தனது அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் பக்கத்தில் காயம்பட்ட தனது கையின் புகைப்படத்தை பதிவு செய்தது மட்டும் இல்லாமல், இது Dhanush கூட்டத்தின் மோசமான ஆட்கள் ஆன காயம், மன்னியுங்கள், நீங்கள் தகுதி இழந்து விட்டீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளாருங்க. இது மட்டும் இல்லாமல் சுசித்ராவின் இந்த ட்விட்டர் பலரது மத்தியில் பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளதுங்க. உண்மையிலேயே சுசித்ரா தான் ட்விட்டர் செய்கிறாரா அல்லது அவரது ட்விட்டர் கணக்கு சமூக விரோதிகளால் முடக்கப்பட்டு அவர்கள் செய்யும் சதி வேலையா என்ற பெரிய கேள்வியும் எழுந்துள்ளதுங்க. ஆனால் அடுத்த ட்விட்டில் இது சுசிதான், நான் மீண்டும் வந்துவிட்டேன், நான் பாதுகாப்பாக தான் உள்ளேன், Dhanush என்னிடம் ஆடிய தரக்குறைவான விளையாட்டை பற்றி அனைவரிடம் கூற தயாராக உள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளாருங்க. இன்னும் சில ட்விட்களில் Dhanush ஐ பற்றி ரொம்ப புகழ்ந்தே கூறியுள்ளாருங்க. அதாவது Dhanush நீங்கள் கடவுள், உங்கள் காலை காட்டுங்கள் என்று கூறியுள்ளாருங்க. மேலும் Dhanush என்னிடம் தள்ளியே இருங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளாருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ட்விட்களை எல்லாம் நான் தான் பதிவு செய்தேன் என்று சொல்லி ஒரு படத்தையும் பதிவேற்றி உறுதி செய்துள்ளாருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பதிவுகள் எல்லாம் சுசித்ரா தான் பதிவு செய்தாரா என்று ஒரு ஐயமும் எழுந்துள்ள நிலையில் அவர் எதற்காக இதை செய்கிறார், அவருக்கு என்ன ஆயிற்று என்று ஒரு பெரிய கேள்வியும் இருக்க, இன்னொரு பக்கம் இதற்கெல்லாம் சுசித்ரா கூடிய விரைவில் நேரில் வந்து எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பார் என்று ரொம்பவே எதிர்பார்க்கப்படுகிறதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.